அருவியும் அழகு, பாதாளமும் அழகு. வாசகத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது அதில் அருவியை பற்றியும் பாதாளத்தை பற்றியும் பேசப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. அது ஒரு உருவகப்படுத்தப்பட்ட ஒரு சொல். இன்று புனிதனா பாவியா, எப்படி இருப்பது ஒரு மனிதனுக்கு அழகு? நான் எப்படி இருக்கின்றேன் என்பது யாருக்கு தெரியும்? நான் புனிதனாக இருக்கின்றேனா அல்லது பாவியாக இருக்கின்றேனா என்பது யாருக்கு தெரியும்? நிச்சயமாக எனக்கு மட்டுமே தெரியும், என் மனசாட்சிக்கு மட்டுமே தெரியும். என்னை தாண்டி வேறு யாருக்கு தெரியும்? நான் கண்ணால் காணாத ஒருவருக்கு தெரியும், அவர்தான் கடவுள். இந்த இருவரை தவிர நான் பாவியா புனிதனா என்பது யாருக்குமே தெரியாது. தூய பவுலின் வாழ்க்கைக்கு சென்று பார்க்கும் பொழுது அவர் இன்று குறிப்பிட்டு பேசுகின்றார், நான் ஒரு பாவி, அதிலும் முதல் பாவி நான் என்று சொல்கின்றார். இப்படி சொல்வதால் அவருக்கு அப்படி என்ன பயன் விளையப் போகிறது என்று யோசித்து பார்த்தால் நிச்சயமாக மிகப்பெரிய பலனை அவர் பெற்றுக்கொண்டார். ஏனென்று கேட்டால், பாவியாக இருக்கின்ற ஒருவரை நோக்கித்தான் கடவுளின் இரக்கம் வந்து சேரும். புனிதனாக இருப்பவருக்கு கடவுளின் இரக்கம் தேவையில்லை. ஏனென்றால் அவர் ஏற்கனவே புனிதராகிவிட்டார், கடவுளோடு ஒன்றாகிவிட்டார். பாவியாக இருக்கிறவருக்கு தான் கடவுளின் இரக்கம் தேவைப்படுகிறது. அந்த இரக்கத்தை பயன்படுத்தி அவர் பாவத்திலிருந்து மீண்டெழுந்து கடவுளை நோக்கி வருவார். இதை இயேசு கிறிஸ்துவே தெளிவாக சொல்லியிருக்கிறார். மருத்துவன் நோய் அற்றவனுக்கு அல்ல, நோய் உற்றவனுக்கே தேவை. நான் பாவிகளையே தேடி வந்தேன். ஆகவே நானும் பவுலாகிய நானும் உணர்கிறேன், நான் ஒரு முதல் பாவி என்று. இப்படி சொன்னதால் ஆண்டவரின் இரக்கம் தேடி வந்தது. அவர் திருச்சபையின் தூண்களில் ஒருவராக இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இயற்கையை நாம் தேடி பார்ப்போமே, அங்கு தானாக ஓடுகின்ற ஆறில் ஏதாவது அழகு இருக்கின்றதா? இல்லை. ஒரு ஆறு மேலிருந்து கீழே விழுகின்றது. கீழே விழ வேண்டும் என்றால் கட்டாயமாக அங்கு என்ன இருக்க வேண்டும்? பள்ளம் இருக்க வேண்டும். மேடும் இருக்க வேண்டும், பள்ளமும் இருக்க வேண்டும். பள்ளம் இருந்தால்தான் அழகான ஒரு அருவி ரசிக்கப்படாத ஒரு ஆற்றிலிருந்து உருவாகும் என்பது உண்மை. அதே போல ஒவ்வொரு மனிதனும் தான் ஒரு பாவி, நான் பாதாளத்தில் கிடக்கின்றேன் என்று உணர்ந்தால்தான் அருவி போன்ற கடவுளின் இரக்கப் பெருக்கம் அவரை தேடி வரும். அப்பொழுது அவரது வாழ்வும் மற்றவர்களால் ரசிக்கப்படக்கூடிய ஒரு அருவியாக, அழகான அருவியாக மாறும் என்பது உறுதி. ஆகவே பாதாளத்தில் இருப்பதை குறித்து வருத்தப்பட வேண்டாம். கடவுளின் இரக்கம் அருவி போல நம்மை தேடி வருகிறது என்பதை உணர்ந்து பெருமைப்படுவோம்.